அடுத்த ஆஸ்வமேதிக பர்வ, ஆஸ்வமேதிக பர்வத்தில் இருக்கும். கிருத்தோதகம் து ராஜானம் திருதராஷ்டிரம் யுதிஷ்டிரா. யுதிஷ்டிரர் அஞ்சலி செலுத்தின உடனே கீழே விழுந்துட்டார். மற்ற பேர் அவரை தூக்கி சமாதானம் சொல்லி திருத்தராஷ்டிரனே சமாதானம் சொல்றார். ராஜாத்து திருதராஷ்டிரஸ்ய புத்திரசோக அபிபீடிதாக வாக்கியமாக மகாபுத்தி பிரக்ஞாச்சக்ஷுர் நரேஸ்வரம். அவர் இப்ப சொல்றார், இத்தனை நாழி நீங்க பேசினதெல்லாம் நான் கேட்டிருந்தேன் தர்மபுத்திரா, இத்தனை தப்புமே என்னால தானே வந்தது. நீ எதுக்கு திரும்ப திரும்ப நான் காரணம் நான் காரணம்ங்கிற? இது இத்தனை அழுகையும் நான் எழுதிருக்கணும். உண்மையா பார்த்தா திருத்தராஷ்டிரனுடைய பேராசை, தேவையற்ற புத்திர பாசம், இதனால தானே இத்தனை ஆபத்துமே வந்தது. அஸ்ருத்வா ஹிதகாமஸ்ய விதுரஸ்ய மகாத்மனா. விதுரர் சொன்ன நல்ல வார்த்தையை நான் கேட்காத போனேன், அதனால வந்த ஆபத்து. தியஜசோகம் மகாராஜ பவிதம்யம் ஹி தத்ததா. ஆகவே இதனால் ஏற்பட்ட சோகத்தை விடு. நான் உன்னை ராஜான் இப்போது கூறுகிறேன், என் திருப்திக்காக நீ போய் நாட்டை ஆளத் தொடங்கு. தர்மபுத்திரன் தேறினான். பட்டாபிஷேகம் தான் முடிஞ்சிருந்தது. நாட்டை ஆளத் தொடங்கினார்கள். தர்மராஜாவுடைய ராஜ்யம் தர்மராஜ்யமா இருந்துதான். நாதர்மியம் பகவத் தத்ர, யாரும் அதர்மத்துல ஈடுபடலை. பெண்கள் அத்தனை பேரும் செழிப்போடு இருந்தா. பால் வளத்துக்கும் மழை வளத்துக்கும் குறவில்லை. பூமாதேவி கொடுக்க வேண்டிய அத்தனை சொத்தையும் கொடுத்தா. ஆறு ருத்துக்களும் குறவில்லாம பழத்தையும் காய்களையும் புஷ்பங்களையும் கொடுத்தார்கள். கலி மாசன்னமாவிஷ்டம் நிவாசிய நிருபநந்தனா. இது துவாபரயுகம். அடுத்து கலியுகம் வரப்போறது. அவ்வளவு நெருக்கத்துல இருந்தாலும் அந்த கலி தன்னுடைய ஆக்கிரகத்தை எல்லாரிடத்திலையும் காட்டாம ஒதுக்கி வச்சிருந்தானா தர்மபுத்திரன். எவ்வளவு பெரிய காரியம். கலி வருவார்னா அவர் ஆட்டம் தாங்கி ஆனும். ஆனா அது இல்லாம பார்த்திருந்தான். வவர்ஷ பகவான் தேவா காலே தேசே யதேப்சிதம். அந்தந்த காலத்தில் அந்தந்த தேசத்தில் மழையத்தனையும் நன்கு பொழிந்தது. நாரிய பதிவிரதா சர்வா ரூபவத்தியா சலங்கிருத்தாக. பெண்களெல்லாம் நன்கு இருந்தார்கள். இப்படி வாழ்க்கை நடந்துருந்த போது கண்ணன் அர்ஜுனனிடத்துல கேட்கிறார், நான் என் தாய் தகப்பனாரை பார்த்து ரொம்ப நாளாயிடுத்து, உங்களோட இருந்துட்டேன், துவாரகைக்கு திரும்ப போக வேண்டும். அதை தர்மபுத்திரனிடத்துல விடை பெற்றுண்டு போவோமா என்று கண்ணன் கேட்கிறார். நகித்தஸ்யா பிரியம் குர்யாம் பிராணத்தியாகே பிபஸ்திதே குதோ கந்தும் மகாபாகோ புரியும் துவாரவதியும் பிரதி. துவாரகைக்கு போல அங்க எல்லாரையும் விட்டுட்டு வந்திருக்கேன், அர்ஜுனா விடை பெற்று கொண்டு போகிறேன், வா தர்மபுத்திரர் இடத்துல சொல்லிட்டு போவோம் என்று புறப்பட்டார்கள். அதோட அந்த பருவம் முடிஞ்சது. ஆஸ்வமேதிக பருவத்துல முதல் உபபர்வா, அதுக்கு அடுத்ததுதான் அனுகீதா பருவா. கிளம்புறேன்னு உடனே அர்ஜுன சட்டுன்னு கண்ணனை உட்காத்தி வச்சு ஒரு கேள்வி. இது என்னமா கேள்வி நம்ம யோசிச்சு பார்க்கணப்போ, ஒருவேளை கண்ணன் புறப்பட்டு போறதுல இவனுக்கு விருப்பம் இல்லாம இவரை இன்னொரு தினம் உபதேசம் பண்ண சொல்லணுங்கிறதுக்காக கீதை மறந்து போயிடுத்துன்னு சொல்லிட்டானா, இல்ல நிஜமாவே கீதை மறந்து போயிடுதான்னு தெரியல. அன்னைக்கு நீ அவசரத்துல சொன்ன கண்ணா, இந்த பக்கம் பதினோரு அக்ஷௌகிணி, அந்த பக்கம் ஏழு அக்ஷௌகிணி, இதுக்குள்ள நான் என்ன கேட்டுண்டோனோ என்ன விட்டுட்டேனோ, அதனால அன்னைக்கு சொன்ன அத்தியாத்ம சாஸ்திர அர்த்தத்தை மறுபடியும் கூறுவாயா. சபாயாம் வசதோஸ்தத்ர நிகத்யாரீன் மகாத்மனா தஸ்யாம் சபாயாம் திவ்யாயாம் விஜஹார யுதாசுதா. அர்ஜுனன் கேட்கிறார், விதித்தன்மே மகாபாஹோ சங்கிராமே சமுபஸ்திதே. சங்கிராமே சமுபஸ்திதே, ரெண்டு பக்கம் சண்டைக்கு தயாரா நின்று இருக்கிறச்சே, மகாத்மியம் தேவகி மாதஸ்தச்சதே ரூபமைஸ்வரம். அன்னைக்கு எல்லாம் சொன்னேன், மறந்து போயிட்டேன். யத் தத் பகவதா புரோக்தம் புரா கேசவ சௌஹிருதாத் தத் சர்வம் புருஷ வியாக்ர நஷ்டம் மே பிரஷ்டசேதசா. மொத்த நஷ்டம், இது மறதி அதிகமா போச்சு. நம்ம ஏதோ மறதி அதிகமா போச்சுன்னு சின்ன சின்னதை சொல்லுன்னா அவன் அதையே பிடிச்சிட்டான். இப்போ நீ சொன்ன மொத்த எழுநூறு ஸ்லோகம், எழுநூறு ஸ்லோகத்தையும் மறந்துட்டேன், மற்றொரு முறை தேவரீரால சொல்ல முடியுமா? மம கௌதூகலம் தஸ்தி தேஷ்வர்த்தேஷு புனஃ புனஹ பவான்ஸ்து துவாரகாங்கந்தா ந சிராதேவ மாதவ. தேவரீர் துவாரகைக்கு படுத்துனா அப்புறம் ஆர் எனக்கு இந்த அர்த்தம்லாம் சொல்லுவா, அதனால திரும்பி சொல்லுகிறீரா? கண்ணன் பார்த்துட்டார், உனக்கு போய் சொன்னேனேன்னு தலையில் இடித்து கொண்டார். நூனம் அஸ்ரத்தானோசி துர்மேதாச்சாசி பாண்டவ நசசக்கியம் புனர்வக்தும் அசேஷேன ஜனஜய. நாள் ஏழுத்து மணி இல்லை, இப்ப போய் நீ மெதுவா கேட்டு இருந்தியானா நூனம் அஸ்ரத்தானோசி, உனக்கு ஸ்ரத்த இல்லை கேட்டுக்கிறதுல, துர்மேதாசாசி பாண்ட அபுத்தியான தஜாஷீனே தன்மே சுமகத் அப்பிரியம், உனக்கு சொன்னதுல எனக்கு பிரீத்தியே இல்லை, உனக்கு போய் சொன்னேனே தோன்றது. ஆனா பொறாமை இல்லாத இருந்தே அத்தை பிள்ளைங்கிறதுக்காகத்தான் இத்தனையும் உனக்கு சொன்னேன். முழுக்க திரும்பி சொல்றதுக்கு முடியாது, ரொம்ப சுருக்கமா சீக்கிரமா சொல்றேன் கேட்டுக்கோ. ஒரு பிராமணன் பிரம்மலோகத்திலேருந்து இந்திரலோகம் வந்தா, இந்திரலோகத்திலேருந்து என்ன பார்க்க வந்தா, அவனிடத்துல கேட்டேன். அந்த கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொன்னதை உனக்கு சொல்றேன். ஆகச்சத்து பிரம்மண கஷ்யத்து சொர்க்கலோகம் அறிந்தம. அவரிடத்துல அத்தியாத்ம சாஸ்திரம் எது, மோக்ஷம்னா எது, மோக்ஷ தர்மம் எதுன்னு கண்ணன் கேட்டாராம். கேட்டதுக்கு அந்த பிராமணன் பதில் சொல்லுங்க. அப்ப என்ன பெருமை அவனுக்கு இருக்கணும். மோட்ச தர்மம் சமாசிரித்ய கிருஷ்ண என்மாம் அபிருச்சதாக தத்தேகம் சம்பிரவக்ஷாமீன். அந்த மோட்ச தர்மம் எதுன்னு நான் உனக்கு சொல்றேன், ஆனா நானா சொல்லல, காஷ்யப பிராமணன் சித்த புருஷனிடத்துல ஒரு நாள் கேட்டார். அதுக்கு அந்த சித்தன் என்ன பதில் சொன்னாரோ அது உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப சுலபம், நன்னா கீதையில நம்ம கேட்டிருக்கோம், சுருக்கமா பார்த்துன்னா போறோம். கண்டிப்பா இன்னொரு தடவை நீங்க வாசிக்கணும். ஆனா நமக்கு இருக்கிற நேரத்துக்குள்ள இப்ப இவ்வளவுதான் பார்க்க முடியும். விவிதைஹி கர்மபிஸ்தாத புண்ணியயோகைச்ச கேவலைஹி கச்சந்தீஹ கதிம் மர்த்தியா தேவலோகேச்ச சம்ஸ்திதம். ஓரொரு ஜீவனும் மாறி மாறி பிறக்கிறான், கர்மத்தின் வசத்தால் பிறக்கிறான். நல்ல கர்மமா பண்ணிருந்தா நல்ல பிறவி, தீய கர்மமா பண்ணிருந்தா தீய பிறவி. மாறி மாறி பிறந்துட்டு அசுபாகதய பிராப்தாக கஷ்டாமே பாப சேவனாத். பாபத்தை பண்ண பண்ண தாழ்ந்த பிறவி கிடைக்கிறது. மாற்றிக்கொள்ள மறுக்கிறான். உண்டியே உடையேன்னு சோற்றுக்கும் உணவுக்கும் உடைக்கும் ஓடுகிறான். இதிலிருந்து என்னைக்காவது திருமணம், ஆனா அது அவன் தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள மிருத்யு வந்து விடுறார்.
மாதரோ விவிதா திருஷ்டாக பிதரஷ்ச பிருதக் விதாக சுகானிச்ச விசித்ராணி. லோகம் விசித்திர விசித்திரமா படைக்கப்பட்டிருக்கோ இல்லையோ, அந்த லோகத்துக்குள் இவன் எத்தத்தையோ ஆசைப்படுகிறான். ஜரா ரோகாஷ்ச சததம் வியசனானிச்ச பூரிஷா லோகேஸ்மின் அனுபூதானி துவந்தஜானி பிருஷம்மயா. ரெட்ட ரெட்டை காமம் குரோதம் அகங்காரம் மமகாரம் தட்பம் வெட்பம் லாபம் நஷ்டம் சுகம் துக்கம், இந்த ரெட்டகளால இவன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கான். ஜராரோகாஷ்ச சததம் வியசனானி, மனோதுக்கம் மனோவியாதி தேகவியாதி மூப்பு எத்தனையோ பிணி பசி மூப்பு துன்பம் வேதநூல் பிராயம் நூறு மனுஷர் தாம் புகுவரேலும் பாதி முறங்கி போகும் நின்னை பதினையாண்டு பேதை பாலகன் அதாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமான அருளானேன்னு பாசம். அந்த பாடெல்லாம் படுறான். கர்ப்பத்தில் இருக்கிற காலத்துல எவ்வளவு பாடு, பிரசவமாகி வெளியில வர்ற சமயத்துக்கு எவ்வளவு பாடு, கர்ப்பத்துக்குள்ள இருக்கிறச்சே புழு பூச்சி லட்சக்கணக்கான முட்டைகள் மலம் ஜலம் மூத்திரம் இது எல்லாத்துக்குள்ள இருக்கிற பாடு, இதுலேருந்து வெளியில வந்து காம குரோத லோப மோக மதமாத்சரியத்துல இவன் இழிவது, இந்த துக்கச் சுழல்ல இருந்து அவன் வெளியில வரணும். வரணும்னா உபாயம் இந்திரியங்கள் அடக்கணும், ஜீவராசிகளிடத்திலே எந்த விதமான விருப்பு வெறுப்பு இல்லாத இருக்கணும், எப்போதும் சத்தியம் தானம் தபஸில் ஈடுபட்டிருக்கணும், கிருஷ்ண பக்தி இருக்க வேண்டும். அந்த பக்தியின் மூலம் அவன் அடைகிறான். சர்வமித்ரஹா சர்வசகா சமேரக்தோ ஜிதேந்திரியா, எல்லாரிடத்திலையும் மித்ரதா, எல்லாரையும் நண்பனா பார்த்தல், எல்லாருக்குள்ளும் பிரம்மத்தை தரிசித்தல், புலன்களை அடக்குதல், தீர்த்த யாத்திரை செய்தல், பிராணாயாமம் செய்தல், பஞ்சமகா யஜ்யம் முதலான யஜ்ஞோ தானம் தபஸைவ பாவனானி மனிஷினாம், யஜ்ஞம் தானம் தபஸ் முதலானவற்றை விடாமல் செய்தல், இந்திரியாணுத்து சம்ஸ்கிருத்திய மன ஆத்மனி தாரயேத் தீவிரம் தத்வா தபப்பூர்வம் மோக்ஷயோகம் சமாச்சரேத். அப்படி இருக்கிறவன் தான் மோட்சத்துக்கு போக தயாராகிறான். பப்ரச்ச புனரேவேமம் மோக்ஷ தர்மம் சுவர்ச்சசம் சுதுர்வச்சம் புக்தும் புக்தமிதம் கோஷ்டே கதமன்னம் விபச்சதே. கர்மத்தை எப்படி தொலைக்கணும்னு கேட்டேன். அப்ப பதில் வந்தது, உபாசனம்தான் கர்மத்தை தொலைப்பதற்கு வழி. முக்குணங்கள் நம்மை துன்பப்படுத்துகின்றன. அம்பரீஷ மகாராஜா ஒரு தடவை பாடினார், இந்த பிராமணர் எனக்கு சொன்னாரதே, சத்தகுணத்தால ஞானமும் தெளிவும் ஏற்படும், ரஜோகுணத்தாலே பேராசையும் கோபமும் பிறக்கும், தமோ குணத்தாலே தூக்கமும் சோம்பலும் கவனக்குறைவும் ஏற்படும். இதுல ரஜோகுண தமோ குணத்தை தொலைச்சுட்டு சத்தகுணத்தை வளர்த்து கொள்ள பார்க்கணும். அகாரியமபி ஏனேக பிரயுக்த சேவத்தே நரஹ தம் லோபம் அசிபிகி தீக்ஷ்ணைர் நிகிருத்திய சுகமேததே லோபாத்தி ஜாயத்தே திருஷ்ணா இதை பத்தி அப்படியே கீதா ஸ்லோகம் இது. ஒரு தியாயதோ விஷயான் பும்சா சங்கஸ்தேஷு உபஜாயத்தே சங்காத் சஞ்சாயத்தே காமஹ காமக்ரோதா அபிஜாயத்தே. ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், பற்று வரும், பற்று வந்தா காமமா உருவெடுக்கிறது, அதனால கோபம் ஏற்படுறது, புத்தி பிறண்டு போயிடுறது, எடுத்த லட்சியமே போயிடுறது. எல்லாம் எங்க ஆரம்பிச்சது? தேவையற்ற பொருள்ல விருப்பம் வைக்கவே தானே. விருப்பு வெறுப்புகளை தாண்டறதுக்கு பழகிக்கோ. அடுத்து தர்மம் என்னான்னு புரிந்து கொண்டு தர்மத்தின் வழி நடப்பவன் தான் மோட்ச மார்க்கத்துக்கே யோக்கியதை உள்ளவனாக ஆகிறான். அகாரியமபி ஏனேக பிரயுக்த சேவத்தே நரஹ தம் லோபம் அசிபிகி தீக்ஷ்ணைர் நிகிருத்திய சுகமேததே லோபாத்தி ஜாயத்தே திருஷ்ணா. இதை பத்தி அப்படியே கீதா ஸ்லோகம் இது. ஒரு தியாயதோ விஷயான் பும்சா சங்கஸ்தேஷு உபஜாயத்தே சங்காத் சஞ்சாயத்தே காமஹ காமக்ரோதா அபிஜாயத்தே. ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், பற்று வரும், பற்று வந்தா காமமா உருவெடுக்கிறது, அதனால கோபம் ஏற்படுறது, புத்தி பிறண்டு போயிடுறது, எடுத்த லட்சியமே போயிடுறது. எல்லாம் எங்க ஆரம்பிச்சது? தேவையற்ற பொருள்ல விருப்பம் வைக்கவே தானே. விருப்பு வெறுப்புகளை தாண்டறதுக்கு பழகிக்கோ. அடுத்து தர்மம் என்னான்னு புரிந்து கொண்டு தர்மத்தின் வழி நடப்பவன் தான் மோட்ச மார்க்கத்துக்கே யோக்கியதை உள்ளவனாக ஆகிறான். அந்த தர்மம் யார் நடத்தி கொடுக்கணும்? ஆச்சார பிரபவோ தர்ம தர்மஸ்ய பிரபுரச்சுதா. ஆச்சாரம் இருந்தா தான் தர்மம், தர்மத்துக்கு பிரபுவே அச்சுதன் பகவான். அந்த பரமாத்மாவனுடைய சொரூபம் சொல்றேன். ஆத்மா ரொம்ப சூக்ஷ்மன், ஆத்மா ஆனந்தமா இருக்கிறவர். ஆனா கர்மத்தினால இப்ப தலைப்பட்டிருக்கார். அவர் எங்கும் பரவி இருக்க மாட்டார், ஆனா ஞானத்தால பரவி இருக்கிறார். பிரம்மமோ விபு, எங்கும் நீக்கமர நிறைஞ்சிருக்கார். ஜகத்துக்கு படைப்பாளி, ஒரு ஒரு ஜீவனுக்குள்ள அந்தராத்மாவாக இருக்கிறார். அந்த பிரம்மத்தினுடைய ஞானம் ஏற்பட்டு அவர் அடைவதற்குண்டான பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டால் கர்மங்கள் எரிந்து போம். பிரம்மத்தை பத்தி சொல்றேன். உச்வாசன் நாமமாத்ராபி சேத்யோந்த காலே சமோபவேத் ஆத்மானம் உபசங்கம்ய சோ அமிர்தத்வாய கல்பத்தே. அமிர்தம் மோட்சம் சொல்லப்படுறது, அதுதான் சத்தியம், அதுதான் அமிர்தம். அதுக்கு எதிராக இருக்கிற விஷம்தான் சம்சாரம். இந்த சம்சாரத்தில் இனி இருக்க மாட்டேன், கண்ணன் திருவடிகளை பற்றி மோட்சத்தடைவேன், அமிர்தத்துவத்தை அடைய போறேன் யார் இருக்கிறானோ அவனுக்கு தான் கிட்டும். சுலபத்துல வைகுண்டம் கிட்டுறதில்லே. நிமேஷ மாத்திரமபி சேத் சம்யம் ஆத்மன வாத்மனி கச்சத்யாத்ம பிரசாதேன விதுஷாம் பிராப்தி அவ்யயாம். இருபத்தி நாலு தத்துவங்கள் அச்சித்து, இருபத்தி ஐந்தாவது தத்துவம் சித்துங்கிற ஜீவாத்மா, இருபத்தாறாவது தத்துவம் பரமாத்மா. பரமாத்மா பரவாசுதேவனாய் விபுவாய் ஆனந்தமயமாய் சர்வ நியந்தாவாய் சர்வாந்தர்யாமியாய் ஜகத்துக்கத்தனையின் காரணமாய் ஜகத் நிவாசனாய் ஜெகநாதனாக உள்ளார். அவர்தான் ஜெகத்காரணம், அவர் ஸ்ரீயப்பதி, அவர் புண்டரீகாட்சன். இதை தெரிந்து கொண்டு எவன் பற்றுகிறானோ, புருஷோத்தமன் பகவான் தெரிந்து கொண்டு பற்றினால் அவன் திரும்ப வருவதே இல்லை. அனுமானாத் விஜானீமஹ புருஷம் சத்வ சம்சயம் ந சக்கியம் அந்யதா கந்தும் புருஷம் திஜசத்தமாக. அத்தோடே பிரம்மாவை பார்த்து ரிஷிகள்லாம் கேட்கிறா, லோகத்துல நிறைய முரண்பாடுகள் இருக்கே, ஒருத்தர் பண்ணணுங்கிறா பண்ண வேண்டாங்கிறா, ஒருத்தர் கர்மம் உண்டுங்கிறா கர்மம் கிடையாதுங்கிறா, ஒருத்தர் போயிட்ட அப்புறம் வாழ்க்கை உண்டுங்கிறா வாழ்க்கை கிடையாதுங்கிறா. எல்லாத்துக்கும் பதில் சொல்றார். கர்மங்கள் செய்யத்தக்கவை, ஆனா அந்த கர்மங்கள் மோட்சம் கொடுக்காது. போன பிற்பாடு பிறவி உண்டு, அந்த பிறவி என்னும் சுழல வேணும்னா நிறுத்தி கொள்ளலாம். அதற்கு தேவை இந்திரியங்களை அடக்க வேண்டும், மனதை அடக்க வேண்டும், புத்தி அடக்கி அனைத்தையும் ஒருநிலைப்படுத்தி கொண்டு போய் பகவானிடத்தில் வைக்க வேண்டும். இப்படி பலவாறாக கீதையில சொல்லப்பட்ட அதே அர்த்தங்களை கண்ணன் கூறினார். அப்ப எல்லாரும் சேர்ந்து தர்மபுத்திரனுக்கு சொல்றா, நீ அடுத்த அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டும். சரி செய்வோம். ஆனா அவர் உடனே கேட்டார், அதற்குரிய சொத்து பத்தி என்கிட்ட இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? அஸ்வமேதம் பண்ணணும்னா எல்லாம் படுத்தே. துரியோதனன் தன்னுடைய நீய நடத்தையாலும் இந்த பெரிய சண்டையில பண்ண செலவாலும் எல்லா சொத்தும் போயிடுத்தே, என்ன செய்யணும்? அப்ப நாரதர் அங்க வந்திருந்தார். நான் அவருக்கு இடம் காட்டுறேன், போய் எடுத்துக்கிறியா? இது நன்னா இருக்கே, இதை போல நமக்கும் சொன்னார்னா நன்னா இருக்கும். தர்மபுத்திரனு கேட்டா மட்டும் சொல்றாரேன்னா, ஆனா அவர் சொன்ன மாதிரி இடத்துல எல்லாம் நம்ம போய் எடுத்துன்னு வந்துட முடியாது. அவர் என்ன கதை சொல்றார்? பிரகஸ்பதியினுடைய கதையை நான் அவனுக்கு சொல்றேன். அவர் இந்திரனுக்கு பிரகஸ்பதியாக இருந்தார். அவருக்கு சம்வர்த்தன் ஒரு தம்பி இருந்தான், மருத்தன் ஒருத்தன். மருத்தன் சிறந்த ராஜா, இக்ஷ்வாகு வம்சத்துல தோன்றினவன். அழகான கதை, வேடிக்கையான கதை, கேட்டுன்னா சட்டன் அத்தோட முடிச்சுடலாம். மருத்தன் கதை. மருத்தன் இடத்துலதான் மொத்த சொத்தும் இருக்கான். இப்போ அவன் எவ்வளவு சொத்தை சம்பாதிச்சான்னா, இக்ஷ்வாகு குலத்துல ராஜாவா இருந்தார். நிறைய யாக யஜ்ஞங்களை பண்ணிட்டே இருக்கான். சின்ன தேசத்துக்கு ராஜா, ஆனா வளர்ந்துட்டே வரான். இந்திரனுக்கு அதை பார்த்துட்டு பொறுக்கல. அவருக்கு எப்பவும் யார் என்ன முயற்சி எடுத்தாலும் தன் நாற்காலிக்கு ஆபத்தோக்கம் அப்படின்னு நினைச்சுடுவார். அதனால உடனே பிரகஸ்பதியை பார்த்து, என்ன அவர் ஏதோ யாக யஜ்ஞம் பண்ணிட்டு இருக்கார், பண்ணிட்டு போறானே இந்திரா, ஒரு சின்ன நாட்டுக்கு அதிபதி, நீ இங்கே இருக்கிய என்னால். ஆனா அப்பவே பிரகஸ்பதியினிடத்துல அவன் பிரதிஜை வாங்கினுட்டான். இவர் ஒருவேளை உங்ககிட்ட வந்து இந்திர பதவி அடையறதுக்காக யஜ்ஞம் பண்ணுன்னு கேட்டாலும் கேட்பார். அப்படி இருக்கிறச்சே இந்திரனுக்கு யாக யஜ்ஞம் பண்ணி வைக்கிற வாத்தியார் பிரகஸ்பதினா, நான் போய் மனுஷர்களுக்கு பண்ண மாட்டேன்னு நீ மருத்த நடத்துல சொல்லிடணும். யோசித்து பார்த்தா பிரகஸ்பதி சரின்னு ஒத்துனுட்டார். நினைச்சாப்புல நடந்தது. மருத்தன் நேர பிரகஸ்பதி நடத்துல வந்தான். நீர் வரணும்னு கேட்டார், முடியாதுன்னு மறுத்துட்டார். வருத்தத்தோட அவர் திரும்பி வந்துட்டார். என்ன இப்படி முடியாதுன்னு மறுத்துட்டாரேன்னு உட்கார்ந்து இருக்கிறச்சே நாரத பகவான் வந்தார். என்ன வருத்தம் மறுத்தா? ஒரே வருத்தம், பிரகஸ்பதி பண்ணி வைக்க மாட்டேன்னு இருக்கார். கவலைப்படாதே, இவரால ரொம்ப துன்புறுத்தப்பட்ட அவர் தம்பி ஒருத்தர் இருக்கார். எப்பவுமே இந்த மாதிரி தான் நம்ம ஆளை தேடணும். நாம ஒருத்தர்கிட்ட போறோம், ஒரு காரியம் நடக்கலைன்னா அவர் ஆறாருக்கு என்ன இருக்கோ அதெல்லாத்தையும் கண்டுபிடிக்கணுமோ இல்லையோ. நாரதரே சொல்லி கொடுத்தார். ஆனா அந்த சம்வர்த்தன் இப்ப அவர் இருக்கிறாப்பல் இல்லை, ஏதோ முட்டாள போலே புத்தி பேதலிச்சா போல வேஷம் போட்டுன்னு திரிஞ்சுட்டு இருக்கார். அவர் தாருன்னு சொல்லிக்க மாட்டார். ஏன்னா இவர்கிட்டேருந்து தப்பிக்கணும் அவருக்கு. பிரகஸ்பதி அவரை குழப்பின குழப்பத்துல அவர் எங்கேயோ தெரிஞ்சுட்டு இருக்கார். நான் ஒண்ணு சொல்றேன் கேள், அவர் அடிக்கடி வாராணசி வருவார், காசிக்கு போய் காத்துன்று. ஆனா அவரை நீ கண்டுபிடிக்க முடியாது. காசிப்பட்டணத்தினுடைய வாசல்ல ஒரு பணத்தை போடு, போட்டுட்டு அங்க நின்னுட்டே இரு. யார் அதை பார்த்த உடனே பட்டணத்துக்குள்ள போகாத திரும்பி போடாலோ அவன் தான் சம்பர்த்தன் அப்படின்னு தெரிஞ்சுக்கோ. அவர்கிட்ட பின்தொடர்ந்து போ, உன் அவர் வர விடமாட்டார், ஆனாலும் நீ பின்தொடர்ந்து போ. ஏன் வரேன்னு கேட்பார். நாரதர் சொல்லி வந்தேன்னு சொல்லு. அவன் என்ன தேடிட்டு இருக்கான் கொஞ்ச நாளா, என்ன பார்க்கணுங்கிறதுக்காக தேடிட்டு இருக்கான். நாரதர் சொல்லி வந்தேன்னு சொல்லு. எங்க நாரதர்னு கேட்பான். என்னோட பேசின உடனே நெருப்புல குதிச்சிட்டாருன்னு சொல்லிடு. இதெல்லாம் நாரதர் நல்ல போதனை பண்ணி வச்சார். அவனு கேட்டுண்டா சரின்னு கேட்டுன்னு தேடி தேடின்னு போனா வாரணாசிக்கு வந்துட்டான். வந்தவன் மருத்தன் வாரணாசியில வந்து பிணத்தை வாசல்ல போட்டு காத்துட்டு இருக்கான். ஒருத்தர் வந்தார், அந்தனை போல மூடனை போல உன்மத்தனை போல காணப்பட்டார். வந்தவர் பார்த்துட்டே இருந்தவர் உள்ள போல, ஊருக்குள்ள போகாம வெளியில போயிட்டார். அவரை பார்த்து பின்தொடர்ந்து போனா, காட்டுக்கு போனா பின்னாடி போனா, நாட்டுக்கு போனா பின்னாடி, நதிக்கு பறைக்கு போனா பின்னாடி. அவர் கீழே இருக்கிற மண்ணையும் சேர்த்தையும் வாரி மருத்தன் பேர்ல அடிச்சார். நீ போ போன்னுட்டு போகவே இல்லை. இவன் கூடவே நின்றுட்டு இருக்கான். அப்புறம் வந்து நீ யார், எதுக்காக என்ன பின்தொடர்ந்து வரே? இல்ல நாரதர் சொல்லித்தான் நான் வரேன். உம்ம அண்ணாவனிடத்துல போய் நான் கேட்டேன், அவர் பண்ணி வைக்க மாட்டேன்னுட்டார். நீர் தான் எனக்கு யஜ்ஞம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டும், நாரதர் எங்கே? அவர் இல்லையே, அவர் நெருப்புல குதிச்சிட்டார்னா. ஓ, நாரதர் நெருப்புல குதிச்சிட்டாரா, பரவாயில்ல, நான் உனக்கு யஜ்ஞம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு கடைசியில ஒத்துண்டார். இவர் யஜ்ஞம் பண்ணி வைக்க போறாருங்கிறது பிருகஸ்பதிக்கும் தெரிஞ்சு போச்சு, இந்திரனுக்கும் தெரிஞ்சு போச்சு. அவன் உடனே அக்னி பகவான் அனுப்பிச்சு வைக்கிறான். போ, அவரை பண்ணி வைக்க கூடாதுன்னு சொல்லு, பிருகஸ்பதியே வந்து பண்ணி வைப்பான்னு சொல்லுன்னா. இதை முதல்ல பண்ணிருக்கலாம் இல்லையோ. பிருகஸ்பதி பண்ணி வைப்பான்னு அக்னி பகவான் வந்தார். வந்து பார்த்த உடனே கோவம் வந்துருச்சு. சம்பர்த்தவனை பார்த்து, நீ அக்னி அக்னின்னு மொத்த பேரும் எரிச்சுட்டு இருக்கே, இத போல இன்னொரு தடவை நீ வந்தே என் நெருப்பு கண் பார்வையால ஒன்னை எரிச்சிருவேன்னார். அக்னி பகவான் அவன் பயந்தே போயிட்டான். வேண்டாம் வேண்டாம் பிராமண சாபம். திரும்ப இந்திரனிடத்துல போய் பரவாயில்ல இன்னொரு தரம் போம். இந்திரன் சொல்றார் அக்னியை பார்த்து, மற்ற முறை போம், இந்த தரவன் ஒத்து வரலன்னா வஜ்ராயுதத்தை அனுப்பிச்சு கொண்டுடுவேன்னு சொல்லுன்னார். அதுக்கு நான் இருக்கணுமே சுவாமி, நான் போகவே இல்லை. இப்போ அவர் ஏற்கனவே கண்ணால நெருப்பு எரிச்சிருவேன் இருக்கார், நான் போகலே, வேணும்னா நீர் வேற யாரையான அனுப்பிச்சு வச்சுக்கோ. ஒரு கந்தர்வராஜனை இந்திரன் அனுப்பித்தார். கந்தர்வன் வந்தார். வந்தது கோபம். அவரை எரிச்சுராப்புல பார்த்தார். வஜ்ராயுதம் வந்தது. பிரம்ம தேஜஸுக்கு முன்னாடி ஒண்ணு எடுபடலை. எல்லாரும் சேர்த்து மருத்தனை காப்பாத்திட்டா. யஜ்ஞம் நடந்தது. யஜ்ஞத்தில் அவர் கொடுத்த ஆகுதியினுடைய பலம், அதே இந்திரன் வந்து ஆகுதி வாங்கிக்க வேண்டியிருந்தது. அதே தேவர்கள் வந்து புரோடாசத்தை வாங்கிண்டா. அப்பேற்பட்ட மருத்தன் சிறந்த செல்வத்தை பரமசிவரான ஸ்தோத்திரம் பண்ணி பெத்தான். இவர் சொல்லி கொடுத்தார், சிவனை ஸ்தோத்திரம் பண்ணி அவர்கிட்ட இருக்கிற எத்தனை ஆனை குதிரை ஒட்டகம், லட்சக்கணக்கான ஒட்டகங்கள், கோடிக்கணக்கான ஆனைகள், இத்தனை சொத்தையும் சிவன் கொடுக்க யஜ்ஞத்தை நன்னா நடத்தி ஓஹோன்னு பிராமண தானம் பண்ணிட்டு மருத்தன் அந்த சொத்து முழுக்கத்தையும் தாண்டது தான் கொடுத்தது போகவே நிறைய சொத்து, அந்த சொத்தெல்லாம் ஹிமாச்சலத்துல மறைச்சு வச்சிருந்தான்.
இப்ப அந்த கதையை சொல்லி, இதனால மருத்த நடத்துலதான் இந்த சொத்து இருக்கு, தர்மபுத்திரா நீ கிளம்பு, போய் அங்க இருக்கிற சொத்தை எடுத்துன்னு வா. தர்மபுத்திரன் பீ பக்கத்துல பீமனோட அர்ஜுனனோட புறப்பட்டார். ஆஜ்யேன தர்ப்பைஸ்துவாக்னிம் விதிவத் சம்ஸ்கிருதேன ச மந்திரசித்தம் சருங்கிருத்வா புரோதாக ச யயௌ ததா. அனைவரையும் ஆராதித்தான். ஹிமாச்சலத்துக்கு போய் ஹிமாச்சல பர்வதம், உமாதேவி, பார்வதி தேவி, அங்கிருக்கிற அக்னி பகவான் எல்லாரையும் வணங்கி எனக்கு இந்த சொத்தை கொடுக்க வேணும்னு பிரார்த்திக்க அவர்களும் இடம் காட்டுட்டா. ததப்பாத்ரீஹி ச கரகா பகுரூபா மனோரமாக பிருங்காராணி கட்டாகானி. அங்க தோன்றச்சே தங்கத்துல பாத்திரம், தங்கத்துல கரண்டி, தங்கத்துல சொம்பு, தங்கத்திலே பொம்மை, எல்லாம் தங்கம் தங்கமா கிடைச்சுதான். தோலா தோலாவா கணக்கு சொல்றார். ஷஷ்டி உஷ்ட்ர சஹசிராணி, அறுபதாயிரம் ஒட்டகம், ஒரு கோடி இருபது லட்சம் குதிரை, நூறு ஒரு லட்சம் யானை, ஒரு லட்சம் ரதம், அதை போல கோடிக்கணக்கான காலாட்படை, பாரம் பாரமா ரெண்டு மைல் தூரத்துக்கு மண்டி மாடு கட்டினா நிரப்புற அளவுக்கு தங்கம். அது அத்தனையும் இங்க கிடைச்சது. ஆ எல்லாத்தையும் எடுத்துன்னு வரார். ஏதத் வித்தம் ததபவத் யுத உததக்ரே யுதிஷ்டிர ஷோடசாஷ்டௌ சதுர்விம்சத் சஹஸ்ரம் பாரலக்ஷணம் ஏதாஷ்வாதாய தத்ரவ்யம் புனரேவ அபியர்ச்ச பாண்டவ மகாதேவம் பிரதியயௌ புறம் நாகாஹ்வயம் பிரதி. மகாதேவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு யுதிஷ்டிரர் எல்லாத்தையும் எடுத்துன்னு கீழ் நோக்கி வந்துட்டார். அதே சமயம் கண்ணன் வந்து சேருகிறார். அஸ்வமேத யாகம் பண்ண போறார்கள். அப்போதுதான் பரீட்சித்து பிள்ளை பிறக்க வேண்டும். உத்தரையனுடைய கர்ப்பத்தில் பரீட்சித்திருந்தான். உத்தர ஓடி வந்து சரணாகதி பண்றா. அதே போல அபிமன்யு சுபத்ரா ஓடி வந்து சரணாகதி பண்ணாள். திரௌபதி சரணாகதி பண்ணுகிறாள். குந்தி தேவி பிரார்த்திக்கிறாள். இவ எல்லாரும் கண்ணா அஸ்வத்தாமா விட்ட அபாண்டவாஸ்திர பிரயோகம், அந்த அஸ்திரம் உள்ள போய் கலுக்கிறது, நீ இப்ப உள்ள போய் கர்ப்பத்துல பரீட்சித்த ரட்சித்தால் தான் உண்டு என்று சொன்னார்கள்.